அப்போஸ்தலர் நடபடிகளுடைய புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம். இந்த பத்தொன்பதாம் அதிகாரத்துல ஒரு விக்கிர ஆராதனை செய்யக்கூடிய ஒரு கூட்ட ஜனங்களை குறித்து நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் போய் பிரசங்கம் பண்ணுகிறார். பிரசங்கம் பண்ணும் பொழுது அநேகர் கர்த்தரை ஏற்றுக்கொள்கிறார்கள். அங்க ஏற்கனவே ஒரு நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை இருக்கிறது. அந்த தெய்வ நம்பிக்கையை உள்ளவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கோவப்பட்டாங்க. அவங்க ஆட்களை எல்லாம் கூட்டி சேர்த்தார்கள். கூட்டி சேர்த்து என்ன அவங்க பேசுறாங்க அப்படிங்கிறத பாருங்களேன். இருபத்தி மூணு, அக்காலத்திலே இந்த மார்க்கத்தை குறித்து பெரிய கலகம் உண்டாயிற்று. எப்படி என்றால், தெமேத்ரியு என்னும் பெயர் கொண்ட ஒரு தட்டான் தியானாளின் கோவிலைப் போல வெள்ளியினால் சிறிய கோவில்களை செய்து தொழிலாளிகளுக்கு மிகுந்த ஆதாயம் வருவித்துக் கொண்டிருந்தார். இந்த தியானாள் அப்படிங்கிற ஒரு தேவதையினுடைய அந்த மார்க்கம் அங்கு அதிகமாய் பின்பற்றப்பட்டு கொண்டிருந்தது. அவங்க என்ன நம்புனாங்கன்னா, இந்த ஆலயத்தை அல்லது அந்த தியானாள் தன்னுடைய உருவத்தை சிலையாகவே வானத்திலிருந்து கீழே இறக்கி ஜனங்களுக்கு இப்படியாக காட்சி தந்த ஒரு தேவதை, ஒரு சாமி, ஒரு காடசஸ் அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க. அந்த சிலை, அதாவது டயானா என்று ஆங்கிலத்தில் இது பெயர் இருக்கிறது, தமிழிலே தியானாள் என்று இருக்கிறது. அவங்களுக்கு ஏன் இந்த சிலை வந்து அதிகமான வருமானத்தை கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறத நீங்க என்ன பண்ணலாம்னா, டயானா அப்படிங்கிற அந்த பேரை அடிச்சு கூகுள்ல பாருங்க. அது ஒரு அசிங்கமான ஒரு படம் வரும். அதனால சிறு பிள்ளைகளை யாரும் பார்க்க வேண்டாம், நீங்க பெரியவங்க பாருங்க. அந்த சிலை அதிகமாய் அன்றைக்கு விற்பனையானது. அது ஆபாசமான ஒரு சிலையாக இருந்தது, அசிங்கத்தை ஊக்குவிக்கக்கூடிய ஒன்றாக இருந்தது. அந்த சிலையை நிறைய பேர் வீட்டுல வாங்கினாங்க. அதிகமா அந்த சிலை விற்றது. மனிதனுடைய இச்சை அங்கு தூண்டப்பட்டது. பொதுவாக வேதத்தில் இருக்கிற தேவன் இச்சையை விடுவிக்கும்படி நம்மிடத்துல இடைப்படுகிறார். ஆனால் சில இடங்களிலே விக்கிரக ஆராதனைகள், ஒரு மதத்தையோ மார்க்கத்தையோ குறிப்பிட்டு சொல்லல, பைபிள் காலத்துல ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக இருந்த ஒரு மார்க்கத்தை குறித்து மதத்தை குறித்து பேசுகிறோம். அது மனிதனுடைய இச்சையை அந்த சிலையே தூண்டுவதாக இருந்தது. அந்த தியானால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிலை அந்த அடிப்படையில் தான் அது இருந்தது. இப்ப பவுல் வந்து பிரசங்கம் பண்ணுகிறார். இந்த பிரசங்கம் என்பது நேரடியாக தியானால் கோவிலை குறித்து அவர் பிரசங்கம் பண்ணவில்லை. நேரடியாக இந்த மார்க்கம் தவறு என்றெல்லாம் அவர் பேசவில்லை. ஆனால் அவர் தேவனை குறித்து வெளிப்படுத்துகிறார். தேவன் யார் என்று வெளிப்படுத்துகிறார். பரிசுத்தம் என்றால் என்ன என்பதை காண்பிக்கிறார். பாவம் என்றால் என்ன என்பதை போதிக்கிறார். ஆனால் அன்றைக்கு இருந்தவர்கள் ஒரு சிலர் புரிந்து கொண்டு விட்டார்கள். ஓ, நம்ம தப்பான ஒரு பாதையில் போய் கொண்டிருக்கிறோம், நாம பரிசுத்தம் என்று நினைத்து கொண்டு ஒரு தவறான இச்சையிலே விழுந்திருக்கிறோம். சாத்தானுடைய வஞ்சகங்களில் இதுவும் ஒன்று.
மனிதனுக்கு பிரியமா எதெல்லாம் இருக்கோ, மனிதனுடைய ஆசா பாசங்களையே வழிபாடாக கொடுத்து விட்டால் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. அங்கு வந்து தேவனை எளிதாக அவர்கள் பின்பற்றுவார்கள். கஷ்டமான ஒரு காரியத்தை செய்ய வைப்பது, நம்ம பிள்ளைகளை காலையில நேரத்திற்கு எழுந்து ஸ்கூலுக்கு அனுப்புவது, எங்கேயோ ஒரு பயிற்சி வகுப்புக்கு அனுப்புவது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா கடினமான ஒன்று. பிள்ளைகள் அதை எளிதாக செய்வதில்லை. ஆனால் அதையே அவர்களுக்கு பிடித்தமான ஒன்றை செய்வதற்காக ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொல்லுங்க, விழுந்தடித்து எழுந்து ஓடுவார்கள். வேற ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டான ஒன்று அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸை பார்க்கலாம், பேசலாம், அவங்களுக்கு அது ரொம்ப ஊக்குவிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். நிறைய மதங்களிலே இப்படிப்பட்ட சடங்குகள் ஜனங்களை கவர்ந்து இழுக்கக்கூடியதா இருந்தது. அந்த மதத்தை விட்டு அவர்கள் போக மாட்டார்கள். ஆனால் வேதம் என்பது எது கவர்ந்து இழுக்குதோ அல்லது எது வெறுப்பா இருக்குதோ இப்படி எல்லாம் பேசல. அது எது உண்மையோ அதை தேவன் நமக்கு வெளிப்படுத்தினார். ஆனால் பாவியா இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் இந்த உண்மை சத்தியத்தை அறிந்து கொள்ளும் பொழுது அது அவனுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கிறது. அவனுடைய சுபாவத்திற்கு நேர் எதிராக இருக்கிறதுனால ஆரம்பத்திலே சற்று கடினமாய் அவன் பாடுபடக்கூடியவனா இருக்கிறான். தேவ நியதிகளுக்கு அவனுடைய ஏற்கனவே பழகி போன பாவ மாம்சம் அது ஒத்துழைக்காமல் இருக்கிறது. விபச்சாரத்திலே பழகின இருதயம், இச்சையிலே பழகின இருதயம், பொருளாசையிலே பழகின இருதயம் திடீரென்று அதிலிருந்து விடுதலை ஆகும் பொழுது அது எதையோ இழந்தது போன்று, அது ஒரு கடினமான ஒரு சூழலை போன்ற ஒரு சிந்தையை உருவாக்குகிறது. ஆனால் நாளடைவிலே இதுதான் நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியது என்பதை உணரும் பொழுது அந்த கிறிஸ்தவ வாழ்க்கை எளிதான வாழ்க்கையாய் மாறுகிறது. ஆனால் அநேக மதங்களிலே மார்க்கங்களிலே இச்சைகளை தூண்டும் வண்ணமாகவே அந்த மார்க்கத்தை வடிவமைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மதம் மார்க்கம் தான் இந்த தியானாளுடைய கோவில். அங்கு அதிகப்படியான ஜனங்களுடைய இச்சைகளை தணிக்கக்கூடிய ஒன்றாக அந்த கோவில் இருந்தது. அந்த சிலையைத்தான் விற்று கொண்டிருந்தார்கள் அதிகப்படியான பணத்திற்கு. இப்ப அவர்கள் எல்லாம் ஒன்று கூடுகிறார்கள், நமக்கு ஒரு பிழைப்பு உண்டாயிருக்கிறது, அப்ப என்ன செய்யலாம்? இருபத்தி ஆறாவது வசனம் பாருங்க. இப்படி இருக்க கைகளினால் செய்யப்பட்ட தேவர்கள் தேவர்கள் அல்லவென்று இந்த பவுல் என்பவன் சொல்லி எபேசுவிலே மாத்திரமல்ல கொஞ்சம் குறைய ஆசியா எங்கும் அநேக ஜனங்களுக்கு போதித்து அவர்களை வசப்படுத்தி கொண்டான் என்று நீங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறீர்கள். இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்காக தான் இவ்வளவு தூரம் நான் பேசி கொண்டிருக்கிறேன். இவர்கள் அப்போஸ்தலனாகிய பவுல் பேசிய அந்த சத்தியத்தை தவறாக புரிந்து கொண்டு பேசவில்லை, சரியாகத்தான் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அது உண்மையாகவே நல்லது. என்ன அவங்க புரிஞ்சு வச்சிருக்கிறாங்கன்னா, வெறுமனே தியானாளுடைய சிலையை பத்தி பவுல் பேசிட்டாரு அப்படின்னு அவங்க சொல்லல. அவங்க பவுல் சொன்ன அந்த கரெக்டான ஸ்டேட்மெண்ட், சரியான அந்த அவர் பேசிய பிரசங்கத்தை எடுத்து அப்படியே பேசுகிறார்கள். என்னன்னா, கைகளினால் செய்யப்பட்ட எந்த ஒரு சிலையிலும் படத்திலும் வேறு எந்த ஒரு அடையாளங்களிலும் தேவன் என்ன பண்ண மாட்டார், இருக்க மாட்டார். அதை சரியாதான் அவங்க சொல்றாங்க பாருங்களேன். இப்படி இருக்க கைகளினால் செய்யப்பட்ட தேவர்கள் தேவர்கள் அல்ல. அது இயேசுநாதர் போட்டான்னு சொல்லிக்கிட்டு நீங்க வச்சாலும் அது என்ன கிடையாது, இல்லை. அது எந்த சிலையாக இருந்தாலும் அதில் என்ன இல்லை, தேவர்கள் இல்லை. அதைத்தான் இன்றளவும் நாம் போதிக்கிறோம். ஆனால் கிறிஸ்தவத்திலேயே ஒரு கூட்டம் மிகச் சடங்காச்சாரமாக சிலை வழிபாட்டிலே துணிகரமாய் இறங்கி இருக்கிறது. அதற்கு ஒரு சாக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இயேசுவை நினைத்துக் கொள்ளுவதற்கு தான் இதை செய்கிறோம் என்று சொல்லும் பொழுது அது எந்த அளவுக்கு அருவருப்பா இருக்கு. இவர்கள் புரிந்து வைத்திருக்கிறாங்க, கையினால் செய்யப்பட்ட எதிலையுமே தேவன் வாசம் பண்ணுவது இல்லை என்ற வார்த்தை இவர்களுடைய வாயிலிருந்து வருகிறது. ஆனா அவங்க அதை நம்பல. தியானாளுடைய வழிபாட்டை நம்பிக்கொண்டிருக்கிற இவங்க அந்த ஸ்டேட்மெண்ட்டை தான் சொன்னாங்களே ஒழிய இவர்கள் அதை நம்பவில்லை. அதே மாதிரி தான் இன்றைக்கு வெளி உலகத்திலே இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ சமுதாயத்திலே இருந்தாலும் சரி, ஒன்றை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். எந்த படத்திலும் எந்த சிலையிலும் வேற எந்த அடையாள சிலுவையிலும் வேற எந்த இடத்திலும் தேவன் என்ன செய்வதில்லை, வாசம் பண்ணுவது இல்லை. ஈவன் இந்த அச்சடிக்கப்பட்ட பைபிள் என்று சொல்லுகிறதிலும் தேவன் என்ன செய்வதில்லை, வாசம் பண்ணுவதில்லை. இதை எப்படி தொட்டு கும்பிட்டாலும் என்னதான், அது ஒரு விக்கிரக ஆராதனை தான். இது எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது? இதில் இருக்கிற வார்த்தைகள் நான் வாசித்து புரிந்து அதை நான் அப்பியாசப்படுத்தும் பொழுது, என் வாழ்க்கையில நான் அதை நடைமுறைக்கு கொண்டு வரும் பொழுது, இது ஜீவனுள்ள வார்த்தையாக என்னில் வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. இந்த வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது. ஆனால் இதை தொட்டு கும்பிட முடியாது. இது விக்கிரகம் அல்ல. சில பாரம்பரிய சபைகளிலே காணிக்கையை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அடுத்த நிமிஷம் இப்படி திரும்பி விட்டு இங்கே ஒரு சிலுவையை வைத்திருப்பார்கள். அதை நோக்கி அப்படியே காணிக்கையை வைத்து ஒரு பெரிய ஜெபத்தை ஏறெடுப்பார்கள். இப்படி மக்களை நோக்கி ஏறெடுக்க மாட்டாங்க. அப்படி ஏறெடுத்தா அது தேவனுக்கு போகாதோ என்னவோ நமக்கு தெரியவில்லை. அப்படியே சிலுவையை நோக்கி அப்படி ஏறெடுக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. மறைமுகமாக இதுவும் ஒரு வகையிலே விக்கிரக ஆராதனையை போன்றுதான் மாறிவிடுகிறது. ஆனால் அந்த உபதேசத்திலே விக்கிரக ஆராதனை பற்றி அவர்கள் சொல்லுவது இல்லை, சிலுவையை அவர்கள் வணங்குவது இல்லை. ஆனால் அப்படி செய்யக்கூடிய சில சடங்குகள் கூட அதே மாதிரி ஒரு மெத்தடை திரும்ப திரும்ப செய்யும் பொழுது அது என்னவாய் மாறுகிறதுனா, பார்க்கிறவர்களுக்கு, புதிதாய் வந்தவர்களுக்கு இந்த இடம் ஒரு தேவன் இருக்கிற ஒரு இடம் என்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி விடுகிறது. இப்படிப்பட்ட பலிபீடங்கள் என்று நம்ம சொல்லுகிற இவைகள் பலிபீடங்கள் அல்ல.
இவைகள் பிரசங்க பீடங்கள். இது என்ன இல்ல? பலிபீடம் அல்ல. பலிபீடம் என்று சொன்னால் ஒன்னே ஒண்ணுதான். பழைய ஏற்பாட்டுல கிருபாசன தண்டை இருக்கிற ஆசரிப்பு கூடாரத்துல இருக்கக்கூடிய அந்த பலிபீடம். இப்பொழுது புதிய ஏற்பாட்டுல அந்த பலிபீடம் என்று சொல்லுகிறது நமக்கு ஒரு பலிபீடம் உண்டு என்று வேதம் யாரை சுட்டி காண்பிக்கிறது? எபிரேயர்ல இயேசு கிறிஸ்துவை சுட்டி காண்பிக்கிறது. அந்த பலிபீடத்தை கொண்டு வந்து இது பலிபீடம் சொல்லும் பொழுது ஒட்டுமொத்த கிறிஸ்தவ சத்தியமும் விக்கிரக ஆராதனைக்குள் போய்விடுகிறது. இந்த இடத்திற்கு மேலாக சிறுவர்களை சில சமயங்களிலே வரவிட மாட்டார்கள். ஒருவேளை எதையாவது அவங்க தள்ளி விட்டுறலாம், அசிங்கப்படுத்திடலாம், அதுக்காக வரவிடாமல் வைக்கலாமே ஒழிய இது பலிபீடம் அசுத்தப்பட்டு விடும் என்று அவர்களை வரவிடாமல் வைப்பது ஒரு விக்கிரக ஆராதனை. இது எல்லாமே சரியான ஆராதனை மெத்தட் இல்லை. இந்த சபையும் என்ன கிடையாது, பலிபீடமோ ஆலயமோ இல்லை. தேவன் மனுஷர் கரங்களில் கட்டிய எதிலும் வாசம் பண்ண மாட்டார், எதிலும் வாசம் பண்ணுவது இல்லை. சாலமோன் ராஜா தேவாலயத்தை கட்டினார். கட்டி முடிச்சிட்டு அவர் சொன்ன ஒரு வார்த்தை, வானமும் பூமியும் கொள்ளாத ஆண்டவரே, இந்த ஆலயம் எம்மாத்திரம், மனுஷர் கட்டின கட்டிடங்களிலே கோவில்களிலே வேறு எந்த இடத்திலும் நீங்கள் வாசம் பண்ணுவது இல்லை என்பதை பழைய ஏற்பாட்டிலே சாலமோன் ராஜா பேசுகிறார். நம்மளுடைய ஆராதனை என்பது சடங்கு ஆராதனையா இருக்கக்கூடாது, விக்கிரக ஆராதனையா இருக்கக்கூடாது. நம்மளுடைய ஆராதனை புத்தியுள்ள ஆராதனையா இருக்க வேண்டும். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கைகளினால் கட்டப்பட்ட எதிலையுமே தேவன் வாசமாய் இருப்பதில்லை என்பதை இவன் போதிச்சு நிறைய பேரை வசப்படுத்தி கொண்டு விட்டான். அடுத்து என்ன சொல்றாங்க பாத்தீங்களா? அடுத்த வசனத்தை வாசிங்க. இதனால் நம்முடைய தொழில் அற்றுப்போகும்படியான அபாயம் நேரிட்டிருக்கிறதும் அல்லாமல், ஃபர்ஸ்ட் தொழில் தான் அவங்களுக்கு முக்கியம். அடுத்துதான் எங்க போறாங்க? ஐயோ எங்க கடவுளுடைய மகத்துவங்கள் அழிந்து போக போகிறது. ஃபர்ஸ்ட் எதை சொல்லி இருக்கணும் இவங்க? எங்களுடைய தேவனுடைய மகத்துவங்கள் அழிந்து போகிறது என்று தானே சொல்லி இருக்க வேண்டும். அதை சொல்லல. எடுத்த உடனே ஐயோ எங்களுடைய வருமானம் போய்விட்டது. இவர்கள் உண்மையிலே தேவ பக்தி உள்ளவர்களா அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி எழும்புகிறது. நிறைய நம்மளுடைய கிறிஸ்தவ சமுதாயத்திலும் இந்த நிலைமை இப்பொழுது வந்துவிட்டது. இதை சொல்லுவதற்கு வருத்தமாகத்தான் இருக்கிறது. உடுமலைப்பேட்டையிலே நாம் சபை ஆரம்பித்த பொழுது அங்கே ஏற்கனவே இருந்த ஒரு சபையார், என்னோட ஐக்கியமாக இருந்த சபையார் தான். அங்க வந்த உடனே அடுத்த நிமிஷம் அவர்கள் போர்க்கொடி தூக்கி விட்டார்கள். ஏதோ நாம போய் பெரிய பிரச்சனை பண்ணி வியாபாரத்தை எல்லாம் முடித்து கட்டிவிட்டது போன்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு. ஒரு நாள் நம்ம சபையில வந்து உக்காந்து இவங்க செய்தி கேட்டா தெரிஞ்சு போகும், அவங்களே போயிருவாங்க, இனி இங்க யாரும் வரமாட்டாங்க, நம்ம தேவையில்லாம பயந்துகிட்டு இருக்கிறோம் போல் இருக்கு அப்படின்னு போயிருப்பாங்க. ஆனா இவங்க சொன்ன ஒரு வார்த்தை தான் எனக்கு ரொம்ப வேதனையாயிருச்சு. அங்கு சபைக்கு ஒரு கெஸ்ட் பிரீச்சரை நான் கூப்பிட்டிருந்தேன். அவருக்கு இந்த சபையார் ஃபோன் பண்ணி, நீங்கள் போனீங்கன்னா உங்க மேல நாங்க ஆக்ஷன் எடுப்போம். என்ன நடந்துருச்சு இப்ப? ஏதாவது உபதேச ரீதியாக இவர் மிகப்பெரிய தப்பாய் உபதேசித்து விட்டாரா? அவர் கேட்கிறார். இல்ல இல்ல, அதெல்லாம் இல்ல, அவர் வரக்கூடாது இங்க. கடைசி ஒரு வார்த்தை சொன்னாங்க, அதுதான் அவராலே தாங்க முடியல. நாங்கள் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் தரப்போகிறோம். என்னன்னு கம்ப்ளைண்ட் தர்றது? போலீஸே சிரிக்கும், கேவலமாய் பேசும். கிறிஸ்தவத்தை எதிர்க்கிறவர்கள் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றதுல ஒரு லாஜிக் இருக்கு. இவர் இங்கே வரக்கூடாது என்று ஒருத்தர் போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண எப்படி இருக்கும்? அப்ப என்ன நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீங்க? தேவனை குறித்து இவர் தவறாய் பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தா நான் வரவேற்கிறேன். அதை எப்படி நான் சட்ட ரீதியாக அணுக முடியுமோ அதை நாம் அணுகலாம். இவர் இயேசு கிறிஸ்துவை தவறாய் உபதேசித்து விட்டார், இவர் எங்கள் மார்க்கத்திற்குரியவைகளை போதிக்கவில்லை, அப்படி போய் கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுத்திருந்தா இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு போய் கொடுத்திருக்கணும். நீ உபச்சாரம் பண்ணாலும் பரலோகம் போவாய் என்று பேசுகிற கூட்டத்துல கூட இவர்கள் ஒன்றாக சந்தோஷமா இருக்கிறார்களே. ஆக மொத்தத்துல இதுக்காக யாரும் போய் எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணுவதில்லை. அப்புறம் என்னதாப்பா உனக்கு பிரச்சனை? பணம். இதுதான் அங்க மெயின் நோக்கமே, பணம். பத்து பேர் ஒருவேளை எங்கேயோ மாறி போய்விட்டாலும் தங்களுடைய வருமானம் போய்விடும் என்று நினைக்கிறார்களே ஒழிய தேவனுக்கேற்ற பக்தி வைராக்கியம் இல்லை. அதுதான் அன்றைக்கு தியானாளுடைய கோவில் பூசாரிகளுக்கும் அதை சிலையை செய்யக்கூடியவர்களுக்கும் இருந்தது. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க பாருங்க, நம்மளுடைய பிழைப்பு போய்விடுகிறது. அப்புறம் என்ன அடுத்து என்ன சொல்றாங்க? மகாதேவியாகிய தியானாளுடைய கோவில் எண்ணமற்று போகிறதற்கும் ஆசியா முழுமையும் பூச்சக்கரமும் சேவிக்கிற அவளுடைய மகத்துவம் அழிந்து போகிறதற்கும் ஏதுவா இருக்கு. இது எப்படி கடவுளா இருக்க முடியும்? ஒரு கடவுளுடைய மகத்துவத்தை ஒரு மனிதன் அழிக்க முடியும் என்று அந்த மனுஷனே கடவுளோட பெரிய ஆளா இருக்காரு. ஒரு சாதாரண பவுலுடைய பிரசங்கம் மகாதேவியாகிய தியானாளுடைய மகத்துவங்களை இல்லாமல் செய்துவிடும் என்று சொன்னால் இது எப்படி கடவுளா இருக்க முடியும்? எந்த மனிதன் தன்னுடைய கடவுளை காப்பாற்றுவதற்கு துடிக்கிறானோ அந்த மனிதன் மிக மோசமான பாவத்தில் விழுந்து கிடக்கிறான் அர்த்தம், வஞ்சிக்கப்பட்டிருக்கிறான் என்று அர்த்தம். தேவனை அவர் புரிந்து கொள்ளவே இல்லை என்று அர்த்தம். எந்த தேவனையும் நாம் காப்பாற்ற முடியாது. ஒருவேளை நான் உருவாக்கி வச்சேன்னா நான் காப்பாற்றணும். இங்கு நீங்கள் நானும் கிறிஸ்துவை காப்பாற்ற இல்லை, கிறிஸ்தவத்தை காப்பாற்ற இல்லை. சில மதங்களுக்கு மதமாற்ற தடை சட்டங்கள் உண்டு, குறிப்பா இஸ்லாமிய மதம். இந்த மாதிரி சிறுபான்மை இருக்கக்கூடிய நம்ம ஊர்ல மட்டும்தான் அந்த மத சுதந்திரம் இருக்கிறது. ஆனால் நீங்கள் மலேசியா போனாலும் சரி, ஈராக்கு போனீங்கனாலும் சரி, வேறு எந்த ஆப்கானிஸ்தான் போ வேற எந்த இஸ்லாமிய கண்ட்ரிக்கு போனாலும் சரி, எல்லா இடத்திலும் ஒரே சட்டத்தை அவர்கள் இயற்றி இருப்பார்கள். இந்த இஸ்லாம்ல நீ பிறந்துட்டாலும் சரி, ஒருவேளை உள்ள ஏதோ தெரியாம வந்துட்டாலும் சரி, அதுக்கப்புறம் கேட் க்ளோஸ்டு, நீங்க வேற எந்த இடத்துக்கும் போக முடியாது. மரண தண்டனை உங்களுக்கு, அதிகப்படியான தண்டனை. எதற்காக இந்த சட்டம் இயற்றி இருக்கிறார்கள்?
தங்கள் மதத்தை காப்பாற்ற. எந்த கிறிஸ்தவ நாடாவது கிறிஸ்தவத்தில் வந்துவிட்டால் நீ வேற எந்த இதுக்கும் போக முடியாது, மாறினால் உனக்கு பெரிய தண்டனை இருக்கு என்கிற சட்டத்தை ஏற்றி இருக்கிறதா? இல்ல. ஏன்னா அது வேதத்திற்கே விரோதம். கிறிஸ்தவத்தை காப்பாற்ற சொல்லி வேதம் பேசவில்லை. தேவனுடைய மகத்துவங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பின் கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? இதுதான் தன்னை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய மதத்திற்கும் தன்னையே இழந்த கிறிஸ்துவுக்கும் உள்ள வித்தியாசம். தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான், தன்னை காப்பாற்றிக் கொள்ள விரும்புகிறவன் அதை இழந்து போவான் என்று சொன்ன இயேசு கிறிஸ்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளவோ தன் மார்க்கத்தை காப்பாற்றிக் கொள்ளவோ அவர் எந்த இடத்திலும் பிரயாசப்படவில்லை. அவர் இழக்க எல்லாவற்றையும் ஆயத்தமா இருக்கிறார். ஏன்னா அண்ட சராசரங்களையும் படைத்த கிறிஸ்தவ மார்க்கத்தின் தேவன், அதாவது இந்த இடத்துல கிறிஸ்தவ மார்க்கம் என்று சொல்ல அவருடைய சட்ட திட்டத்தை சொல்லுகிறேன், அவருடைய சத்தியத்தின்படி இருக்கக்கூடிய இந்த மார்க்கம் என்பது இழக்கக்கூடிய ஒன்றை போதிக்கிறது. நம்மளை அப்படியே காப்பாத்திக்கிறது இல்லை, நம்ம அப்படியே மதத்தை காப்பாத்திரணும், ஐயோ பேசிட்டாங்களே, அலலோ இதை சொல்லிட்டாங்க. கிறிஸ்துவை நீங்கள் நானும் காப்பாற்றவில்லை, தேவன் அவரை உயிரோடு எழுப்பின் தேவன் பாதுகாக்கிறார். உங்களையும் என்னையும் மட்டுமல்ல, தன்னுடைய சத்தியத்தையும் அவர் பாதுகாக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு அவரை ஆராதிக்க வந்திருக்கிற நாம் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளும். ஆராதனை என்பது விக்கிரகம் அல்ல. விக்கிரகம் என்று சொல்லும் பொழுது அதை நான் காப்பாற்ற வேண்டும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினேழுல நாம் வாசிக்கிறோம் அல்லவா, தேவன் நமக்கு சுவாசத்தை கொடுத்திருக்கிறார், அவர் எனக்கு சுவாசத்தை கொடுத்திருக்கிறாரே ஒழிய நாம் அவருக்கு பணிவிடை செய்ய முடியாது. தேவன் மனுஷர் கரங்களில் பணிவிடை கொள்ளுவது இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? இதிலிருந்து என்ன தெரிகிறது? விக்கிரகங்கள் என்று சொல்லக்கூடியவைகள் எல்லாமே, ஏன் நம் மனதில் வைத்திருக்கக்கூடிய எல்லா விக்கிரகங்களும் ஆனாலும் சரி, இன்றைக்கு நிறைய பேர் தங்களுடைய சிலுவையை விக்கிரகமாக, சிலையை விக்கிரகமாக, பொருளாசையின் விக்கிரகமாக எல்லாவற்றையும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உங்களையே ஜீவ பலியாக இழந்து போவதே புத்தியுள்ள ஆராதனை என்று சொல்லுகிறது. காப்பாற்றுவது அல்ல, இழந்து போகுதல். பவுல் எந்த ஒரு இடத்திலும் தேவனை காப்பாற்றவில்லை, தேவனுக்காக சத்தியத்தை போதித்தார். கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் அன்னைக்கு வித்தியாசமான விக்கிரகத்தை போன்ற ஒரு வாழ்க்கைக்குள்ள போயிட்டோம். நாமளும் இந்த கிறிஸ்தவ மதத்தை எப்படியாவது காப்பாத்தணுங்கிறதுனாலதான் கிறிஸ்தவத்துல தவறு செய்கிறவர்களை கூட வேண்டுமென்றே அவர்களை நல்லவர்களாக காண்பித்துக் கொண்டு இருக்கிறோம். என்னன்னா, ஐயோ வெளியில தெரிஞ்சதுன்னா கிறிஸ்தவம் பாழாய் போய்விடும், நான் காப்பாற்ற வேண்டி இருக்கிறது. எப்படி காப்பாத்துவீங்க? அந்த தப்பை மூடி மறைச்சு பாதுகாக்கிறீங்களா? இதுவும் ஒரு விக்கிரகமே. தேவன் அப்படி நினைத்திருந்தால் தாவீதை பற்றி வெளியே பேசியிருக்க மாட்டார். பேதுருவை பற்றி நமக்கு எந்த விஷயமும் தெரிய வந்திருக்காது.
அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையில என்னெல்லாம் தவறு செய்தார் என்பதை அவர் எழுதி வைத்திருக்க மாட்டார். நல்லா தெரிஞ்சுங்க. லூக்கா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகத்தை எழுதுகிறார். லூக்கா அப்போஸ்தலனாகிய பவுலோடு கீழே இருந்து அவர் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். பவுலை பற்றி இப்படி எழுதுகிறோமே, பவுல் என்னை பத்தி என்ன நினைக்க மாட்டாரு என்று அவர் நினைக்கவில்லை. பவுலும் பர்னபாவும் கடும் கோபம் கொண்டு பிரிந்து விட்டார்கள் என்று எழுதுகிறார். விக்கிரகமாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நாம் அவற்றை காப்பாற்ற முயற்சி செய்வோம். சத்தியமாக இந்த மார்க்கத்தை நாம் பார்ப்போம் என்று சொன்னால் நீதிக்கும் சத்தியத்திற்கும் நாம் நிற்போம். அதுதான் ஜீவ பலியாய் நம்மை ஒப்புக் கொடுக்கக்கூடிய புத்தியுள்ள ஆராதனை என்பதை மறந்து விட வேண்டாம். இன்றைக்கு தங்கள் தேவனுக்காக தங்கள் தேவனை காப்பாற்றுகிறவர்கள் இருக்கிறார்கள். அது அல்ல ஆராதனை. தங்கள் தேவனை யாராவது ஏதாவது சொல்லிவிட்டா குரல் கொடுத்து சண்டை போடுவதற்கு வருகிறார்கள். அதல்ல ஆராதனை. இது எதையுமே ஆண்டவர் நம்ம இடத்துல கேட்கவே இல்லை. என்னை பத்தி ஒருத்தர் பேசிட்டாருப்பா, என்ன நீ அமைதியா இருக்கிற, போய் சண்டை போடு என்று இயேசு கிறிஸ்து எந்த ஒரு இடத்திலும் சொல்லல. இழந்து போவதே ஆராதனை என்று சொல்லுகிறார். இது புரிந்து கொள்வதற்கு சற்று கடினமா இருக்கிறது. ஏன்னா நாம அதை நம்பிக்கொண்டிருக்கிறதுனாலதான் நம்மை யாராவது அசிங்கமாய் பேசும்போது கூட நம்ம வீட்டுல நம்முடையவர்களுடைய நாம் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறோம், தகாத வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறோம், நம்மை நிரூபிக்க போராடி கொண்டிருக்கிறோம். என்னை காப்பாற்றி கொண்டிருக்கிறேன். நான் ஒவ்வொரு முறையும் வீட்டுல நான் நல்லவன் என்று காண்பித்து நான் காப்பாற்றி கொண்டிருக்கிறேன். அதல்ல கிறிஸ்தவ மார்க்கம். ஆராதனை என்பது இழந்து போகுதல், ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்தல், கர்த்தருடைய சமூகத்திலே விட்டு விடுதல். எல்லா பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையை பாருங்க. மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, நாங்கள் செய்வதுதான் சரி என்று கல்லெறிந்த போது கூட அமைதியாக அந்த மரணத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஐயோ, நான் சத்தியத்தை பேசினேன், என்னை ஏன் கர்த்தர் காப்பாற்றவில்லை என்று அவர்கள் கேட்கவில்லை. இழந்தார்கள். அதுதான் ஆராதனை. அதை தான் வேதம் சொல்லுகிறது. உங்களை ஜீவ பலி எனக்கு ஒப்பு கொடுத்துருங்க, மரணத்தில் ஊற்றி விடுங்கள், நம் மரணத்தை சுமந்து திரிகிறோம். இந்த மாதிரியான ஒரு ஆராதனையைத்தான் கர்த்தர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நம்மளுடைய ஆராதனை என்பது சபையில் அல்ல, சபையை விட்டு வெளியில், அதாவது இந்த கட்டடத்தில் அல்ல, கட்டடத்தை விட்டு வெளியே போகும்போது ஆரம்பிக்குது. நீங்க வேணா ஒரு நோட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கடந்த ஒரு வாரத்துல நான் ஆராதனை செய்தேனா, என்னெல்லாம் ஆராதனை செய்தேன். தயவு செய்து காலையில எந்திரிச்சு பாட்டு பாடினதையோ ஸ்தோத்திரம் சொன்னதையோ ஆராதனை என்று நோட் பண்ணிடாதீங்க. அதெல்லாம் ஆராதனை இல்லை. அதெல்லாம் ஊறுகா மாதிரி யார் வேணாலும் செய்ய முடியும். அது இஸ்லாமியர்களும் செய்வார்கள், இந்து மக்களும் செய்வார்கள், சீக்கிய மதத்தில் செய்வார்கள், கிறிஸ்தவத்தில் செய்வார்கள், எல்லாத்திலையும் அதை செய்து கொண்டு இருப்பார்கள். அதை வேணான்னு நான் சொல்லல. அதற்கு அடுத்து என்ன நீங்கள் தேவனை ஆராதித்தீர்கள் என்று உங்களை நீங்களே கேட்டு பாருங்க. இங்க என்ன ஒருத்தர் அசிங்கமா திட்டினாரு, நான் புன்முறுவலோடு கடந்து சென்று விட்டேன், ஆராதனை நம்பர் ஒன். அடுத்து நேரா வீட்டுக்கு போய் அவருக்காக ஜெபித்தேன், ஆராதனை நம்பர் டூ. அதுக்கப்புறம் அவர் மேல எனக்கு கடும் கோபம் இருந்தது, ஆனால் இப்பொழுது கோபத்தை எல்லாம் தணித்து கொண்டு அவருக்காக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன், ஆராதனை த்ரீ. இப்ப ரெண்டு பேர் என்ன திட்டினாங்க, எனக்கு கோபமே வரவில்லை.
என் மனைவி என்னை கோபப்படுத்த முயற்சி செய்தால், ஆனால் நான் அந்த பிரச்சனையை லாவகமாக கையாண்டு கிறிஸ்துவின் சுபாவத்தை வெளிப்படுத்தி விட்டேன். இது ஆராதனை. எங்க எல்லாம் உங்களுடைய சுயம் தூண்டப்பட்டு, உங்களுடைய கோபம் தூண்டப்பட்டு நீங்கள் எரிச்சல் அடையக்கூடிய சூழ்நிலை வருகிறதோ அங்கே எல்லாம் அவற்றை எல்லாம் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? அதை ஹேண்டில் பண்றீங்க, கையாளுகிறீர்கள். மிக அழகாக அவைகளை அடக்கி ஆளக்கூடிய ஒரு வேலையை செய்கிறீர்கள் அல்லவா? அந்த இடத்துல நீங்கள் எல்லாம் தேவனால் புகழப்படுகிறீர்கள். தேவன் உங்களை ஆச்சரியமாய் பார்க்கிறார். அதுதான் தேவனுக்கு தேவை, வேற எதுவுமே தேவையில்லை. நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அதையெல்லாம் எதுவுமே செய்யல, நன்றாக ஆராதிப்போம், எல்லாம் செய்வோம். முக்கியமான இடத்துல வந்த உடனே சண்டை போடுறது என்ன, அதிகமாய் பேசுவது என்ன, அடிப்பது என்ன, கெட்ட வார்த்தை பேசுவது என்ன, இது எல்லாவற்றையும் சர்வசாதாரணமாய் செய்துவிட்டு மன்னிப்பு என்கிற ஒன்றை நம்ம மனசாட்சிக்காக அதை திருப்திப்படுத்துவதற்கு கேட்டுவிட்டு அடுத்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். என்றைக்குமே நம்ம ஆராதனை செய்யக்கூடியவர்களாக இல்லை. டெய்லி மன்னிப்பு மட்டும் கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம். என்றைக்கு நாம் ஆராதனை செய்ய போகிறோம் கேட்கிறேன். நாம் விக்கிரகத்தை பின்பற்றுகிறவர்கள் அல்ல. விக்கிரகத்தை பின்பற்றுகிறவர்களும் விக்கிரகங்களும் தன்னை ஒருபோதும் இழக்காது. கர்த்தரை பின்பற்றுகிறவர்கள் தன்னை இழப்பார்கள், தங்களை விட்டுக் கொடுப்பார்கள்.